அடுத்தது பாருங்க, போன வீடியோவில் ஸ்கொயரில் ஆஃப்டர் ஃபைவ் பார்த்தோம். ஆஃப்டர் ஃபைவ்னா பதினஞ்சு, இருபத்தஞ்சி, முப்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு அதுபோல் பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா பிஃபோர் ஃபைவ். பிஃபோர் ஃபைவ்னா ஒரு நம்பருக்கு முன்னே அஞ்சு இருக்கிறது. இப்போ ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ரெண்டு ஸ்கொயர், ஐம்பத்தி மூணு ஸ்கொயர், ஐம்பத்தி நாலு ஸ்கொயர் அது வர்றது பார்ப்போம். இதுக்கு பேர் என்னன்னா shortcut square root before five. அதாவது அஞ்சு முன்னாடி இருக்கும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எப்படி போனோம்னா ஐம்பத்தி ஒன்று ஸ்கொயர். இப்போ ஐம்பத்தி ஒன்று ஸ்கொயர் பண்ணோம்னா இங்கே பாருங்க அஞ்சு முன்னாடி இருக்குங்களா? அதனால தான் இது வந்து பிஃபோர் ஃபைவ். இந்த ஐம்பத்தி ஒன்று ஸ்கொயர் பண்ணோம்னா இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் இந்த ஒன்றை ஸ்கொயர் பண்ணுங்க. ஒரு ஒன் ஒன்று ஒன்று சிங்கிள் டிஜிட்ன்றதுனால அப்படியே சைபர் போட்டுங்க, சைபர் ஒன்று அப்படி போட்டுக்கிறீங்க. இப்போ அடுத்து என்ன பண்ணுறீங்க, இந்த அஞ்சை ஸ்கொயர் பண்ணுங்க. ஐயஞ்சு இருபத்தஞ்சு, அது கூட அந்த ஒன்றை கூட்டிங்க, இருபத்தஞ்சி ஒன்று இருபத்தி ஆறு, அவ்வளோதான், சிம்பிள். அடுத்தது ஐம்பத்தி ரெண்டு ஸ்கொயர். ஐம்பத்தி ரெண்டு ஸ்கொயர் பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு ரெண்டு நாலு, நாலு சிங்கிள் டிஜிட்ன்றதுனால ஒரு சைபர் போட்டுங்க, சைபர் நாலு. இப்போ இந்த அஞ்சை ஸ்கொயர் பண்ணுங்க, அஞ்சு அதே நம்பரை பெருக்குங்க. அதான் ஸ்கொயர்னா அந்த நம்பரை அதே நம்பரை பெருக்கணும், அதுதான் ஸ்கொயர். இப்போ இந்த அஞ்சை ஐயஞ்சு இருபத்தஞ்சு, இந்த ரெண்டை கூட்டிங்க, அதுவும் கூட இந்த ரெண்டை கூட்டிங்கன்னா இருபத்தஞ்சு ரெண்டும் இருபத்தி ஏழு, அவ்வளோதான் ஆன்சர். அடுத்தது பாருங்க, ஐம்பத்தி மூணு ஸ்கொயர். ஐம்பத்தி மூணு ஸ்கொயர் பார்த்தீங்கன்னா இந்த மூணு ஸ்கொயர் பண்ணுங்க, மூணு மூணு ஒம்பது, ஒம்பது சிங்கிள் டிஜிட்ன்றதுனால சைபர் ஒன்பது போட்டுங்க. இப்போ இந்த அஞ்சு ஸ்கொயர் பண்ணுங்க, ஐயஞ்சு இருபத்தஞ்சு, இந்த மூணை கூட்டிங்க அடுத்த நம்பரை, இருபத்தஞ்சி மூணு இருபத்தி எட்டு, இதுதான் விடை. அடுத்தது ஐம்பத்தி நாலு ஸ்கொயர். ஐம்பத்தி நாலு ஸ்கொயர்னும் போது நாங்கள் நாங்கள் பதினாறு, டூ டிஜிட் இருக்கு இல்லையா, பதினாறுன்றது ஒன்று ஆறு, டூ டிஜிட்ன்றதுனால நாங்கள் நாங்கள் பதினாறு அப்படியே போட்டுங்க, முடிஞ்சு போச்சு. நாங்கள் நாங்கள் பதினாறு, இந்த அஞ்சு ஸ்கொயர் பண்ணுங்க, ஐயஞ்சு இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு நாலு சேர்த்து கூட்டிங்க, இருபத்தஞ்சு நாலும் இருபத்தி ஒம்பது, அவ்வளோதான். அடுத்தது ஐம்பத்தி அஞ்சு ஸ்கொயர். ஐம்பத்தி அஞ்சு ஸ்கொயர் பார்த்தீங்கன்னா அதே தான், இந்த அஞ்சு ஸ்கொயர் பண்ணுங்க, ஐயஞ்சு இருபத்தஞ்சு, இந்த இருபத்தஞ்சு அப்படியே போட்டுக்கோங்க. அடுத்தது இந்த முதல் பாருங்க, இந்த அஞ்சு ஸ்கொயர் பண்ணுங்க, ஐயஞ்சு இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு ஒரு அஞ்சும் முப்பது.
அடுத்தது இங்கே பாருங்க, ஐம்பத்தி ஆறு ஸ்கொயர். இதுவும் அதே தான். ஐம்பத்தி ஆறு ஸ்கொயர்னா இந்த ஆறு ஸ்கொயர் பண்ணுங்க. இந்த ஆறு ஸ்கொயர் பண்ணிங்கன்னா ஆறு ஆறு முப்பத்தி ஆறு அப்படி போட்டுக்கோங்க. அறுபது முப்பத்தாறு. இந்த அஞ்சு ஸ்கொயர் பண்ணுங்க, ஐயஞ்சு இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு இந்த ஆறை கூட்டிங்க, அது போல் இருபத்தஞ்சி ஆறும் முப்பத்தி ஒன்று. அடுத்தது ஐம்பத்தி ஏழு ஸ்கொயர், அதே தான். ஏழு ஸ்கொயர் பண்ணிங்கன்னா ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது அப்படி போட்டு வேண்டியது தான். இந்த அஞ்சு ஸ்கொயர் பண்ணுங்க, ஐயஞ்சு இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு மூலம் ஏழை போட்டிங்கன்னா இருபத்தஞ்சி ஏழும் முப்பத்தி ரெண்டு. அடுத்து பாருங்க, ஐம்பத்தி எட்டு ஸ்கொயர். இது போட்டிங்கன்னா எட்டு எட்டு அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு அடி போட்டுங்க. இந்த அஞ்சு ஸ்கொயர் பண்ணுங்க, ஐயஞ்சு இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சி ஒரு எட்டு முப்பத்தி மூணு, முப்பத்தி மூணு. இதுதான் ஆன்சர். இது பேர் என்னன்னா பிஃபோர் ஃபைவ். இது பேர் பிஃபோர் பிஃபோர் ஃபைவ், அதாவது ஃபைவ் முன்னாடி இருக்கிறது. ஸ்கொயரில் அஞ்சு முன்னாடி இருந்தால் அதுக்கான ஷார்ட்கட் மெத்தட். இது ஞாபகம் வச்சுங்க. நம்ம எக்ஸாமுக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் பொறுத்தவரையில் டைம் முக்கியம். டைமை சேவ் பண்ணணும். எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு சேவ் பண்ணுறோமோ டைமையும் சேவ் பண்ணணும், பேப்பரையும் சேவ் பண்ணணும். அதனால் இது போல் நிறைய ஷார்ட்கட் மெத்தட் எல்லாத்துக்குமே multiplication, division, addition, three digit, two digit, four digit எல்லாமே நிறைய ஷார்ட்கட் மெத்தட் இருக்குது. ஒவ்வொன்றா முதல்ல இதை தெரிஞ்சுக்கங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவை பார்க்கலாம். உங்கள் நண்பருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.